Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
இந்தியாவில் அதிக நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட மூன்றாவது பெரிய மாநிலம் மேற்கு வங்கமாகும். 42 நாடாளுமன்ற தொகுதிகள் அங்கு இருக்கின்றன. மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் பாஜகவிற்கும் இடையே கடும் அனல் பறக்கும் போட்டி அங்கு நடைபெற்று வருகிறது. கம்யூனிஸ்டுகளின் கோட்டையாக 34 ஆண்டுகளுக்கு அசைக்க முடியாத ஆட்சியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியது. அப்படிப்பட்ட மேற்கு வங்கத்தில் 2011 ஆட்சியை திரிணாமுல் காங்கிரசிடம் பறிகொடுத்தனர் இடதுசாரிகள். அதன் பிறகு தொடர்ச்சியாக மோசமான பின்னடைவை இடதுசாரிகள் சந்தித்துள்ளனர். மேற்கு வங்கத்தில் எந்த கட்சி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் என்ற விவாதத்தில் இடதுசாரிகளின் பெயரே இல்லாமல் போய்விட்டது. ஆனால் அதே சமயம் மேற்கு வங்கத்தில் சொல்லிக் கொள்ளும்படியான பெரிய சக்தியாக இல்லாமல் இருந்த பாஜக கம்யூனிஸ்டுகளின் பின்னடைவிற்கு பிறகு அசுர வளர்ச்சி பெற்றுள்ளது. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 17% இருந்த பாஜகவின் வாக்கு சதவீதம் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 40.7% உயர்ந்தது. அனைவரின் புருவத்தையும் உயர்த்தச் செய்தது. மேற்கு வங்கத்தில் உள்ள 42 நாடாளுமன்ற தொகுதிகளில் 18 தொகுதிகளை வென்று பிரதான எதிர்க்கட்சியாக மேற்கு வங்கத்தில் பாஜக உருவெடுத்தது. இது எப்படி நடந்தது? இந்த தேர்தலில் பாஜக என்ன விளைவை ஏற்படுத்தப் போகிறது என்பதுதான் அனைவரின் முன்பும் உள்ள கேள்வியாக இருக்கிறது. இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் நாம் மேற்கு வங்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கு வங்கத்தின் மக்கள் தொகையில் இஸ்லாமியர், பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடி மக்களின் மக்கள் தொகை மிகவும் பெரியது. இஸ்லாமியர்கள் 27%, பட்டியலினத்தவர் 23.5%, பழங்குடியினர் 5.8% உள்ளனர். கடந்த 10 ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் இவர்களின் வாக்குகள் எப்படி பிரிந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது முக்கியம். மேற்கு வங்கத்தில் 2011க்கு முன்பு வரை முஸ்லிம்களின் வாக்குகளை பெருமளவில் இடதுசாரிகளே பெற்று வந்தனர். ஆனால் 2011க்கு பிறகு இது மாறிவிட்டது. முஸ்லிம்களின் வாக்குகள் மம்தா பக்கம் வந்துவிட்டது. மேற்கு வங்கத்தில் CSDS Lokniti நடத்திய ஆய்வின் முடிவு என்ன சொல்கிறது என்றால், 2021 சட்டமன்ற தேர்தலில் 75% முஸ்லிம்களின் வாக்குகளை மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியே பெற்றிருக்கிறது. பெரும்பான்மை பலத்துடன் பாஜகவை வீழ்த்துவதற்கு மம்தாவிற்கு முஸ்லிம்களின் வாக்குகளே உதவியதாக இந்த ஆய்வு சொல்கிறது. மேலும் மிக முக்கியமாக பட்டியலினத்தவர்களின் வாக்குகளை பாஜக பெருமளவு கைப்பற்றியிருக்கிறது என்பதையும் இந்த ஆய்வு சொல்கிறது. பட்டியலினத்தவர்களின் வாக்குகள் இல்லாமல் பாஜகவினால் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 18 MP தொகுதிகளை வென்றிருக்க முடியாது என்பதே மேற்கு வங்க அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. பட்டியல் இனத்தவர்களில் ராஜ்பன்சி மற்றும் நாமசூத்திரர் சமூகத்தினர் பெரும்பான்மையாக இருக்கின்றனர். 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ராஜ்பன்சிகளின் வாக்குகளில் 9% வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்த பாஜக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களின் 75% வாக்குகளை பெற்றது. அதேபோல் நாமசூத்திரர்களின் வாக்குகளில் 2016இல் வெறும் 10% வாக்குகளை பெற்றிருந்த பாஜக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 54% வாக்குகளை பெற்றது. அதேபோல் மற்ற பட்டியல் சமூகத்தினரின் வாக்குகளையும் பாதிக்கு மேல் பெற்றுள்ளது பாஜக. மேலும் OBC மக்களின் வாக்குகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு சென்று கொண்டிருந்த வாக்குகள் பெருமளவிற்கு பாஜகவிற்கானதாக மாறியுள்ளது. நாமசூத்திரர்களில் பலர் கிழக்கு பாகிஸ்தானில் இருந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இந்தியாவிற்குள் குடியேறிய இந்துக்கள் ஆவர். அதேபோல் பாகிஸ்தானில் இருந்து பிரிந்து வங்கதேசம் உருவான போதும் ஏராளமானோர் மேற்கு வங்கத்தில் குடியேறினர். CAA சட்டத்தின் மூலம் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திலிருந்து குடியேறிய இந்துக்களுக்கு இந்திய குடியுரிமை அங்கீகரிக்கப்படும் என்று நாமசூத்திரர்கள் மத்தியில் பாஜக தொடர் பிரச்சாரம் செய்து வருவது அவர்களின் ஆதரவை பாஜகவிற்கு பெற்றுத் தந்திருக்கிறது. மேலும் வங்கதேசத்தின் இஸ்லாமிய பெரும்பான்மைவாதத்தினால் நாமசூத்திரர்கள் எதிர்கொண்ட சிக்கல்களை மையப்படுத்திய பிரச்சாரங்களை பாஜக மேற்கொண்டு அவர்களை இந்துத்துவ கேம்புக்குள் சேர்த்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் மேற்கு வங்கத்தின் பழங்குடியினர் மத்தியில் அவர்களின் பகுதிகளில் வளர்ச்சி எதுவும் நடைபெறவில்லை என்ற கோபம் மம்தா ஆட்சியின் மீது இருக்கிறது. இதனை வைத்து பாஜக அவர்களை தன்வசமாக்கி வருகிறது. மேற்கு வங்கத்தை பொறுத்தவரை சாதி ரீதியான கணக்குகளை காட்டிலும் மத ரீதியான கணக்குகள் தேர்தலில் பெரும் செல்வாக்கை செலுத்துகின்றன. 2019 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை பாஜக திரிணாமுல் காங்கிரஸை எதிர்த்தே பிரச்சாரங்களை மேற்கொண்டது. போகிற போக்கில் மட்டும் இடதுசாரிகளை விமர்சித்தது. பாஜகவினர் தங்கள் பிரச்சாரங்களில் திரிணாமுல் காங்கிரஸ் அளவிற்கு இடதுசாரிகள் மோசமானவர்கள் அல்ல என்றும் பேசினர். அதேபோல் இடதுசாரிகளும் திரிணாமுல் காங்கிரஸை தாக்கியே பிரதானமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். இடதுசாரிகள் திரிணாமுல் காங்கிரஸை தோற்கடிப்பதே தங்கள் முதல் இலக்காக கருதியதால் இதுவரையில் அவர்களின் வாக்கு வங்கியாக இருந்த வாக்குகள் பெருமளவு பாஜகவிற்கு மாறியது. இதன் காரணமாக பாஜகவின் வாக்கு வங்கி சரசரவென உயர்ந்தது. அதே சமயம் இடதுசாரிகளின் வாக்கு வங்கியோ ஒற்றை இலக்க சதவீதத்திற்குள் சுருங்கியதுடன் அவர்களின் எம்பிக்கள் கணக்கு ஜீரோவாக மாறியது. அடுத்ததாக நடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பட்டியலினத்தவர்கள் மற்றும் OBC மக்களிடையே தனி கவனம் செலுத்தி அவர்களின் கணிசமான வாக்குகளை பெற்று தனது வாக்கு வங்கியை 48% உயர்த்தியதுடன் அறுதி பெரும்பான்மையுடன் மேற்கு வங்கத்தை மீண்டும் கைப்பற்றியது. அதற்கு பிறகு மேற்கு வங்கத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் இடதுசாரிகளின் வாக்கு வங்கி சற்று முன்னேற்றம் கண்டிருக்கிறது. அவர்கள் பாஜகவிடம் இழந்த தங்களது வாக்கு வங்கியின் ஒரு பகுதியை மீட்டெடுத்துள்ளனர். 2021 வெறும் 5.7% இருந்த இடதுசாரிகளின் வாக்கு வங்கி 2023 உள்ளாட்சி தேர்தலில் 14% அதிகரித்தது. அதே சமயம் பாஜகவின் வாக்கு வங்கி உள்ளாட்சி தேர்தலில் 23% குறைந்திருக்கிறது. 2013 நாடாளுமன்ற தேர்தலை போல் அல்லாமல் இந்த தேர்தலில் இடதுசாரிகளின் அணுகுமுறையில் பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. சிபிஎம் கட்சி திரிணாமுல் காங்கிரசுக்கு சற்றும் குறையாமல் பாஜகவையும் எதிர்த்து பிரச்சாரம் செய்து வருகிறது. சிபிஎம்மின் பல கூட்டங்களில் அக்கட்சியின் வேட்பாளர்கள் திரிணாமுல் காங்கிரஸ் மக்களின் பாக்கெட்டிலிருந்து பணத்தை அடிக்கிறது, பாஜக நாட்டின் கஜானாவையே கொள்ளையடிக்கிறது என்று பேசுவதை பார்க்க முடிகிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் புல்வாமா விவகாரம் பாஜகவிற்கு பெரிய பூஸ்டை மேற்கு வங்கத்தில் கொடுத்தது. இந்த முறை அப்படி பெரிய பூஸ்டர் கொடுக்கும் காரணி எதுவும் பாஜகவிற்கு அமையவில்லை. அதனால் தேசியவாத பிரச்சாரம் என்பது இந்த முறை மேற்கு வங்கத்தில் பெரிய விவாதமாக இல்லை. இதன் காரணமாக திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை பாஜக கையில் எடுத்திருக்கிறது. மம்தாவின் ஆட்சி மீது எழுப்பப்பட்ட பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இந்த முறை மக்களிடையே விவாதமாக மாறியிருக்கிறது. மம்தா ஆட்சியில் பணியமர்த்தப்பட்ட 25,000 பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் இதர பணியாளர்களை ஊழல் குற்றச்சாட்டை காரணம் காட்டி கல்கத்தா உயர்நீதிமன்றம் பணி நீக்கம் செய்ய உத்தரவிட்டிருப்பது பெரும் விவாதமாக மாறியிருக்கிறது. இன்னொரு பக்கம் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இந்த முறை மாநில உரிமை, மாநில அடையாளம் என்று தேசிய இன அடையாளம் ஒரு பக்கமும், மறுபுறம் டெல்லி எதிர்ப்பு அரசியலையும் கையில் எடுத்திருக்கிறது. வெளியார் எதிர்ப்பு என்ற பெயரில் பாஜகவை மேற்கு வங்கத்தில் எதிர்கொள்கிறது திரிணாமுல் காங்கிரஸ். 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த ஃபார்முலா பெரிய அளவில் மம்தாவிற்கு கை கொடுத்ததால் நாடாளுமன்ற தேர்தலிலும் அதையே பிரதானமாக முன்வைத்து களமிறங்கியிருக்கிறார். 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது தேசிய அளவிலான பல தலைவர்கள் மேற்கு வங்கத்திற்கு சென்று தொடர் பரப்புரைகளை பாஜகவிற்காக மேற்கொண்டனர். ஆனால் இந்த முறை அவர்களில் பெரிதாக யாரையும் மேற்கு வங்க பிரச்சார களத்தில் பார்க்க முடியவில்லை. வெளியில் இருக்கும் சக்திகள் மேற்கு வங்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சிக்கின்றன எனும் பிரச்சாரம் வெகுவாக மேற்கு வங்கத்தில் எடுபடுவதால் அப்படி ஒரு இமேஜ் தங்களின் மீது விழுந்துவிடக் கூடாது என்பதற்காகவே பாஜக தேசிய அளவிலான பிரச்சாரகர்களை பெரிதாக இந்த முறை களத்தில் இறக்கவில்லை. அதேபோல் பல மாநிலங்களில் பாஜக செய்வதைப் போல மத ரீதியான போலரைசேஷன் உருவாக்கும் பிரச்சாரத்தினை மேற்கு வங்கத்தில் இந்த முறை செய்ய விரும்பவில்லை. பிரதமர் மோடி பல மாநிலங்களில் முஸ்லிம்களை குறிவைத்து பேசுவதைப் போல மேற்கு வங்கத்தில் பேசவில்லை. இந்து போலரைசேஷன் என்பது தொண்டர்கள் அளவிலும் வாட்ஸ்அப் பிரச்சாரங்களிலும் உள்ளூர் கூட்டங்களிலும் முன்னெடுக்கப்படுகிறது. ஆனால் மாநில அளவிலான பிரச்சாரங்களில் அந்த திட்டம் பயன்படுத்தப்படவில்லை. இந்துக்களின் பிரச்சனைகள் என்று பெரிய பேரணிகளில் பேசும்போது முஸ்லிம்களின் வாக்குகள் பெரிய அளவில் மம்தா பக்கம் போலரைஸ் ஆகிவிடும் என்பதால் அதை தடுப்பதற்காகவே இந்த பிளானை வைத்துள்ளது பாஜக. ஏனென்றால் 2021 சட்டமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் பாஜக தோற்பதற்கு காரணமாக இருந்தது முஸ்லிம்களின் வாக்குகள் பிரியாமல் மம்தாவிற்கு விழுந்ததுதான். அதேபோல் மேற்கு வங்கம் முழுவதும் அனைத்து கட்சிகளாலும் மேற்கொள்ளப்படும் பரப்புரைகளில் தேசிய அளவிலான பிரச்சனைகளை காட்டிலும் உள்ளூர் விவகாரங்களுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது.
மேற்கு வங்கத்தின் உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தவரை காங்கிரசும் இடதுசாரிகளும் சேர்ந்து பெற்ற வாக்குகள் 21%. அதே சமயம் பாஜகவின் வாக்கு சதவீதம் உள்ளாட்சி தேர்தலில் 23% குறைந்தது. உள்ளாட்சி தேர்தலை போன்றே நாடாளுமன்ற தேர்தலிலும் இடதுசாரிகள் மற்றும் காங்கிரஸ் இணைந்து மம்தாவிற்கு எதிரான வாக்குகளை கணிசமாக பிரிக்கும் பட்சத்தில் பாஜகவின் வாக்கு வங்கி பெரிய அளவில் குறையும். உள்ளாட்சி தேர்தலை போன்றே நாடாளுமன்ற தேர்தலை மக்கள் எதிர்கொள்வார்களா என்று சொல்ல முடியாது என்றாலும் மேற்கு வங்கத்தின் தேர்தல் பிரச்சாரங்கள் உள்ளூர் பிரச்சனைகளை மையமாக வைத்தே நடைபெறுகிறது என்பது நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. பாஜக பல மாநிலங்களில் செய்வதைப் போல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து முக்கிய தலைவர்களை பாஜகவில் இணைத்து வருகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் குணால் கோஷ் பாஜக வேட்பாளருடன் மேடையை பகிர்ந்து கொண்டதால் அவரை கட்சியில் இருந்து நீக்கியுள்ளார் mamata banerjee. 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போதும் இப்படி பலர் திரிணாமுல் காங்கிரஸில் இருந்து பாஜகவில் இணைக்கப்பட்டனர். இது பாஜகவிற்கு பெருமளவில் கை கொடுத்தது. இரண்டாம் கட்ட தேர்தல் முடிந்து மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெற உள்ள நிலையிலும் அதே திட்டத்தினை மீண்டும் செயல்படுத்தி வருகிறது பாஜக. மேற்கு வங்கத்தில் பாஜகவின் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் சுவேந்து அதிகாரியே திரிணாமுல் காங்கிரஸில் இருந்து பாஜகவில் இணைந்தவர்தான். இப்படி மேற்கு வங்கத்தில் பாஜக பலம் பெறுவதற்கு பல தலைவர்களை திரிணாமுல் காங்கிரஸில் இருந்து தனது கட்சியில் இணைத்ததும் ஒரு காரணம். மேற்கு வங்கத்தின் கருத்து கணிப்புகளை பொறுத்தவரை பாஜக மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் இடையே 42 தொகுதிகளிலும் நெக் டு நெக் போட்டி இருக்கும் என்றே அனைத்து கருத்து கணிப்புகளும் சொல்கிறது. பாஜகவின் அனைத்து திட்டங்களுக்கும் எதிர்த்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி பெரும் சவாலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் mamata banerjee.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.